வாழ்க வளமுடன். ஆத்ம குரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது வெடியுப்பு அன்னபேதி செந்தூரம். இந்த வெடியுப்பு அன்னபேதி செந்தூரத்துடைய பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊதல் நோயின்னு சொல்லுவாங்க. உடம்பு ஊதிக்கிட்டே போகும், நீர் உடம்புல ஏறிக்கிறோம். அதெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் வந்து முகம்லாம் வீங்கி கைகாலெலாம் வீங்கி அது ஒரு ஊதல் நோயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்புறம் மகோதரம்னு சொல்லக்கூடிய அந்த வயிறு, பெரு வயிறு, அப்புறம் கல்லீரல் சம்மந்தமான அந்த பிரச்சனைகள், அதுதான் வந்து கல்லீரலுடைய பிரச்சனை தான் இதெல்லாமே. இதெல்லாம் வந்து இந்த அன்னபேதி செந்தூரத்தில் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கிட்னினால் வரக்கூடிய பிரச்சனையில் கால் கையெல்லாம் வீக்கமாகிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த அன்னபேதி செந்தூரம் நல்லா வேலை செய்யும். நம்ம வந்து வெடியுப்பை வந்து அஞ்சாங்காய்ச்சல் வெடியுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த வெடியுப்பை வந்து மறுபடியும் வந்து இன்னொரு காய்ச்சலாக அந்த வாழைத்தண்டு சாத்துலையும் போடுவோம். போட்டு எடுத்தது அந்த வெடியுப்பை சேர்க்கறனால இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து அன்னபேதி சுத்தி முறை. அன்னபேதியை வந்து வறுத்து விட்ருக்குறோம். நல்லா செவக்க வறுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து எலுமிச்சம்பழ சாற்றுல அரைச்சி நம்ம புடம் போட்டோம்னா ஒரு புடமே போதுமானது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செவக்க வறுக்கிறோம். இந்த மாதிரி செவக்க வறுத்த அன்னபேதி 100 கிராம், சரிங்களா? அடுத்தது வெடியுப்பு 25 கிராம். அதாவது அன்னபேதி 4 பங்குனா வெடியுப்பு 1 பங்கு. இந்த வெடியுப்பு வந்து அஞ்சாங்காய்ச்சல் வெடியுப்புன்னு சொல்லுவாங்க. 5 காய்ச்சல் வெடியுப்பை காய்ச்சிட்டு ஆறாங்காய்ச்சலுக்கு வந்துட்டு நம்ம வாழைத்தண்டு சாற்றுல ஒரு காய்ச்சல் காய்ச்சி எடுத்துருக்குறோம். இந்த வெடியுப்பு 25 கிராம். இது 100 கிராம் அன்னபேதி செந்தூரமும் அன்னபேதியும் ஒரு 25 கிராம் வெடியுப்பு, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா கல்வத்தில் அரைக்கணும். உறவு சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழ சாறு ஊற்றணும். எலுமிச்சம்பழ சாறு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைக்கணும். எப்படின்னா ஒரு 2 மணி நேரமாவது குறைஞ்சது அரைக்கணும். நல்லா அரைச்ச பிற்பாடு வில்ல தட்ட முடியாது, எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஊற்றி வில்லை மாதிரி செஞ்சு அது வெயிலில் நல்லா காய வச்சு நல்லா காஞ்ச பிற்பாடு ஒரு புடம் போடணும். ஒரு புடம் போட்டு எடுத்தோம்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம வச்ச வில்லை அதே மாதிரி இருக்கணும். அது வந்து வில்லை வந்து உருகாமல் அதே ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு புடம் போதுமானது. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது புடம் போடுற மாதிரி இருக்கும். இது மாதிரி மருந்து செய்ய முடியவங்க செஞ்சு உபயோகப்படுத்துவாங்க.
நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். சித்த மருத்துவ குறிப்புகள் எல்லாமே தொடர்ந்து போடுவோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.